வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, டெலிவரி முடிச்சுட்டு வந்துட்டேன். நான் ஒரு மூணு இடத்துல டெலிவரி கொடுக்க இருந்துச்சு, அர்ஜென்ட்டு, அதை நானே போயிட்டேன். என்னென்னா வத்த குழம்பு, நெல்லிக்காய் ஊறுக்காய், மாங்காய் ஊறுக்காய், பிரண்டை தொக்கு அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். மணி இப்போ என்ன ஆகுதுன்னா கரெக்டாக ஒன்றே காலாவது மணி. ஆனால் கிளைமேட் பாருங்கள், சாயங்காலம் ஒரு ஆறரை மணி ஆறரை மணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. லைட்டாக மழை வேறு பெஞ்சுது சென்னையில். நான் டெலிவரி கொடுக்குறப்போ அந்த இதெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள், ஏரியெல்லாம் எங்கள் ஏரியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. கிளைமேட் ஒரு டல்லாக இருக்குது பாருங்கள். இது எங்கள் ஏரியா வேளச்சேரி. இதில் போட் ஹவுஸ் விட போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கோசரம் இந்த காம்பவுண்டெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கும், விட்டால் சூப்பராக இருக்கும். இங்கே ஏதோ போராட்டம் ஏதோ நடக்குது, காலை பார்த்து வைக்கணும். ஏ அம்மா, யாரோ ஒருத்தர் மீன் பிடிக்கிறாங்க தெரியுதுங்களாங்க? மீன்லாம் இருக்கும் இங்கே. பெரிய ஏரிங்க இது, வேளச்சேரி ஏரி. இந்த லாஸ்ட்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட இருக்குது. இப்போ முதலவு இருக்குது, அது பாட்டு போயினே இருக்கும். எங்கள் ஏரியா, நாங்கள் இருக்கிற ஏரியா இதே ரோட்டில் போயிட்டு ரைட்டு திரும்பினா எங்கள் வீடு. கிளைமேட் செம சூப்பராக இருந்துச்சு. மழை வேறு பெஞ்சுது. டெலிவரி கொடுத்தாச்சு. இப்போது பசி கப கப கபன்னு பசி எடுக்குது. வீட்டில் என்ன பண்ணிடுறாங்கன்னு தெரில. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? மணி கிட்டத்தட்ட ஒன்றே கால் ஆயிடுச்சு. நம்ம பேசுகிறப்ப தானே கர்றன்னு சத்தம் கேட்கும். மணி ஒன்றே கால் கிட்டே ஆயிடுச்சு. வீட்டில் போய் நான் பார்க்கலாம் வாங்க. இன்னும் ஒரு ஒரு வருஷத்துலேயே இந்த இடம்லாம் வேறு மாதிரி ஆகிடும். இந்த இடம் போட் ஹவுஸ் வரதான்னா அந்த ஏரி அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக வந்து கார் பார்க்கிங் வைக்க போகிறாங்களாம். அந்த இடம்லாம் காலி பண்ண சொல்லிட்டு தான் ஏதோ பிரச்சனை பெருசாக நடந்துச்சு. இப்போ என்ன தெரியல, அப்படியே அடங்கி போச்சு. இந்த காம்பவுண்ட்லாம் கட்டினது இப்போ தான் கட்டுறாங்க. பார்க்கலாம் எப்படின்ட்டு. மக்களுக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு சந்தோஷம்தான். ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன சமையல் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வரப்போ ஆர்பிள் கிழங்கு சிப்ஸ் வாங்க. கால் கிலோ நூறுரூவா. ரொம்ப பிடிக்கும். மீராம உங்களுக்கு பிடிக்குங்களா இது ரொம்ப?
ஒரு வேலை ஒரு வேலைக்கு போனாலே வேலை
கரண்ட் இல்லை வீட்டில், இது இன்வெர்டர் தான் இது. ஏய், கரண்ட் சுத்தமாக இல்லை, கரண்ட் இல்லை.
உங்க அதுல.
கரெக்டாக இருக்குது. லைட் போடுறேன், டார்ச் லைட். உருளை உருளைக்கிழங்கு மாய், உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு ஒரு குழம்பு, ரசம், கல்யாண வீட்டு ரசம், நம்ம வீட்டு ரசம். கரண்ட் வந்துச்சுப்பா, கரண்ட் வந்துச்சு. கீரை கூட்டு, சாப்பாடு அவ்வளோதான்.
ಬಿದ್ದು
இதுதான் நம்ம வீட்டு சமையல், சிம்பிளான சமையல்.
ಜಮಿನಿ ಬಿದ್ದು.
மீராமாய், ஆழ்வெள்ளி கிழங்கு சிப்ஸ் நல்லா இருக்கேன்.
ஆ, சூப்பரா இருக்கு.
உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா, ஃப்ரெஷ்ஷா ஆழ்வழி கிழங்கு, அதுல குச்சி சிப்ஸ் பண்ணுவாங்கல்ல, குச்சி சிப்ஸு.
இருக்கிறதுலே உனக்கு ரொம்ப பிடிச்சது ஆழ்வெள்ளி கிழங்கு தான். ஆ ஆ அந்த நீட் நீட்டாக வரும் அது.
ம்.
அது நல்லாயிருக்கும், அது எல்லாருக்கும் பிடிக்கும் அது.
இங்கதான் செய்யறது அதுவும் நல்லா இருக்கும்.
ம் சரி, ஓகே. ம் வாங்க சாப்பிட்லாம் மேவரி, வாங்க வாங்க சாப்பிட்லாம் மேவரி. விளையாடின்னு இருக்கான். கூட்டு கத்திரிக்காய் குழம்பு. மறுபடியும் டெலிவரி போனோம். அது பக்கம்தான். இன்றைக்கி வந்து குமரன் சாவடின்ற இடத்துல சாயங்காலம் ஒரு ஈவினிங் ரிசப்ஷனில் ஒரு டான்ஸ் இருக்குது. சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பிடணும்னு நினைக்கிறேன். நம்ம மதியானம் மதியானம் நம்மளுக்கு தூங்கினா தான், இல்லாட்டி தலை விண்ணு விண்ணு வலிக்கும்.
கூத்து கண்டாவி நாக்கு நாக்கு தொலி
கெட்ட பழக்கம் மத்தியானம் தூங்குறது கெட்ட பழக்கமா நல்ல பழக்கமா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
ಚಪ್ಪಲ್ ಕೈತಿ.